இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்துச்சு. பார்வதிக்கு ஆர்டர் அதிகமாக வந்ததால் அவள் ஒண்டியால் தைக்க முடியாததால் ரெண்டு பேர் கூட ஹெல்ப்புக்கு வேலைக்கு ஆளை வச்சுக்கிட்டா. பார்வதி ஃப்ராக் மட்டும் இல்லை, லெஹங்கா இப்போ ட்ரெண்டில் என்னென்னலாம் போயிட்டுருக்கோ அதையெல்லாம் பார்த்து யூடியூப்ல கற்றுக்கிட்டு அப்படியே தைக்க ஆரம்பிச்சா. பார்வதி இப்போ அப்டேட்டாக என்னென்ன டிசைன் வருது, என்னெல்லாம் ட்ரெண்டில் இருக்குன்னு எப்பவுமே ரொம்ப அப்டேட்டாக டிசைனை பார்த்துக்கிட்டே இருந்தா. அவளுக்கு ஏதாவது மாடல் புரியலன்னா உடனே யூடியூப்ல வச்சு பார்த்து அந்த எப்படி டிசைன் தைக்கணும்னு பார்த்து அவளே கற்றுக்கிட்டு தைக்கவும் ஆரம்பிச்சா. ஒரு நாள் ஹாலில் உமாதேவி, ஆதி, பார்வதி மூணு பேரும் பேசிட்டு இருந்தாங்க.
பார்வதி, உனக்கு ஒர்க்ல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல? உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கேளு, நான் பண்றேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருக்கு. ஆனா ஒரு விஷயம், இப்ப நமக்கு ஆர்டர் நிறைய வருது. அதனால வீட்டில் தைக்காம பக்கத்துல சிட்டில ஒரு கடை எடுத்து அங்க ஷாப் ஓபன் பண்ணோம்னா நமக்கு நல்லா ஈஸியா இருக்குங்க. அதுல நிறைய ஒர்க்கர்ஸ் கூட வச்சுக்கிட்டு வேலை பார்த்தோம்னா நமக்கு வர ஆர்டரை சீக்கிரமா பண்ணி கொடுக்கலாம். ஆனா இதுல என்ன பிரச்சனைனா, நம்ம முதலீடு கொஞ்சம் அதிகமா போட வேண்டியது வரும். அதுக்கு செலவு கூட கொஞ்சம் நிறையவே ஆகுங்க. இப்போதைக்கு நம்ம கிட்ட அவ்வளோ பணம் இல்லைல்ல, அதை தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
பார்வதி, நீ சொன்ன ஐடியா நல்லா இருக்கு. அதுவும் இல்லாம ஒரு 4 பேருக்கு நம்ம உதவுனா மாதிரியும் இருக்கும் வேலை கொடுத்து. வேணும்னா நம்ம ஏதாச்சும் பேங்க்ல போய் லோன் கேட்போமா?
நான் கூட அதை தாங்க யோசிச்சுட்டு இருக்கேன்.
அவங்க பேசிக்கிட்டே இருக்கிறப்ப சாவித்திரி அம்மா ஊர்லேருந்து வந்தாங்க. அவங்க வாசல்ல இருந்தே இவங்க பேசுறது எல்லாத்தையும் கேட்டாங்க.
வாங்க சம்மந்தி, வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்க சம்மந்தி, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்க அண்ணி. வாமா வா. என் பேத்திய பார்க்கணும்னு தோணுச்சுமா, அதுக்கு தான் உடனே கிளம்பி வந்துட்டேன்.
அத்தை, இது உங்க பொண்ணுடைய மாமியார் வீடு. இங்க நீங்க எப்ப வேணா வரலாம், எத்தனை நாள் வேணாலும் இருக்கலாம்.
ரொம்ப சந்தோஷம் மாப்ள. பார்வதி, இந்த பணத்தை உனக்காக தான் கொண்டு வந்தேன். சம்மந்தி இந்தாங்க, இதை வாங்கிக்கோங்க. அம்மா, உனக்கு ஏதுமா இவ்வளோ பணம்? ஆமா, இந்த பணத்தை எனக்கு எது கொடுக்கணும்
அப்படின்னு ஆச்சரியமா கேட்டா பார்வதி. அதை கேட்ட சாவித்திரி அம்மா இப்படி சொன்னாங்க.
இந்த பணம் உந்துதாம்மா. நம்ம ஊர்ல நிலம் இருந்துச்சுல, அந்த நிலத்தை வித்துட்டேன். எனக்கும் வயசாயிடுச்சு, என்னால் அந்த நிலத்துலலாம் வேலை பார்க்க முடியலம்மா. அதே லீஸு கொடுத்தாலும் ஒரு ரூபா கூட தேர மாட்டேங்குது. சம்மந்தியோ மாப்பிள்ளையோ இது வரைக்கும் நம்ம கிட்டேருந்து ஒரு ரூபா கூட வரதட்சணை கூட கேட்கல. இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கா இருந்தாலும் நம்ம வீடும் அந்த நிலமும் உனக்கு தானேம்மா.
இந்த பணம் இப்போ உனக்கு யூஸ் ஆகுன்னு தான் நான் இப்படி பண்ணேன்.
வேணாம் அத்தை, அந்த பணத்தை நீங்களே வச்சுக்கோங்க, எங்களுக்கு வேண்டாம். அந்த கடவுள் தெய்வால இப்ப நாங்க நல்லா இருக்கோம்.
இல்லை மாப்பிள்ள, வேணான்னு சொல்றது உங்க நல்ல மனசு. ஆனா நான் பணம் கொடுக்கறது என் சந்தோஷத்துக்காக. நீங்க வேண்டான்னு சொல்லக்கூடாது மாப்பிள்ள. சம்மந்தி, நீங்களாச்சும் சொல்லுங்களேன். சொல்றேன் சொல்றேன் சம்மந்தி. ஆனா நான் சொன்ன மாதிரி நீங்க கேட்கணும். என்ன சம்மந்தி? என் புள்ள ஆதித்யா, நீங்க எதுக்கு ஒண்டியா ஊர்ல இருக்கணும், எங்க கூடயே வந்து இருங்கன்னு எத்தனையோ வாட்டி சொன்னான். ஆனா நீங்க மட்டும் வரவே இல்லை. ஆனா இன்னைக்கு நீங்க எங்க கூடவே இருக்கிறேன்னு சொன்னீங்கன்னா, அதுக்கு ஒத்துக்கிட்டீங்கன்னா பணத்தை உங்க பொண்ணுகிட்ட கொடுங்க, எங்க எல்லாருக்கும் சம்மதம்.
அப்படின்னு உமாதேவி போட்ட கண்டிஷனுக்கு அவங்களால மறுப்பு தெரிவிக்க வைக்க முடியாம ஒத்துக்கிட்டாங்க சாவித்ரி அம்மா. அதுக்கப்புறம் எல்லாரும் ஆதி வீட்லயே ஒன்னா சந்தோஷமா இருந்தாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்ப்போம்.